Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் சென்னை பாரதி புத்தகாலயம் நிறுவனத்தாரால் வெளியிடப்பட்டுள்ளது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் என்ற தலைப்பில் முதல் பதிப்பு முதல் புத்தகம் எழுதி வெளியிட்டு அந்த முதல் பதிப்பு இப்பொழுது ஐந்தாம் பதிப்பாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அது சென்னை பாரதி புத்தகாலய நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. இந்த தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இந்த புத்தகத்தை பற்றியும் என்ன என்னுடைய முன்னுரையை இந்த வீடியோவில் உங்களுக்கு கூறுகிறேன். நீங்கள் கவனமாக கேட்குமாறு வேண்டுகிறேன். நான் தேனி மாவட்டத்தில் முத்துத்தேவன் என்ற கிராமத்தில் இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு ஆசிரியர். அரசு பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு வரை படித்து அதன் பிறகு பியூசி வகுப்பில் மதுரை கல்லூரியில், அது மெஜ்ரா காலேஜ் சேர்ந்து படித்து ஆங்கிலம் தெரியாததால் தோல்வி அடைந்து விட்டேன். அதன் பிறகு ஆண்டவர் கிருபையால் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு சிஎஸ்ஐ கிறிஸ்தவ ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் படித்து ஆசிரியரானேன். எனது பெயர் எனது மனைவி பெயர் எஸ் பொன்னுத்தாய். அவரும் ஓர் ஆசிரியை. நாங்கள் இருவரும் அரசு பள்ளியில் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்றோம். எங்களுக்கு இ கோகிலவாணி, இ சாந்தி, இ சோமன் ஆகிய மூன்று மகள்கள். மூன்று பேரையும் எம்ஏ படிக்க வைத்தோம். முதல் இரண்டு மகள்கள் திருமணம் முடிந்து சென்னையில் உள்ளார்கள். மூன்றாவது மகள் திருமணம் முடிந்து தேனியில் குடியிருக்கிறார். நான் படிக்கும் காலத்தில் IS is என்றால் என்ன எனக்கு தெரியாமல் குருட்டு மனப்பாடம் செய்து படித்து ஆசிரியரானவன். இப்பொழுதும் அதே நிலைமைதான் உள்ளது. மாணவர்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் வாசிக்க தெரியாமல் குருட்டு மனப்பாடம் செய்து படிக்கிறார்கள். அதனால் பாடங்களை புரிந்து படிக்க முடியவில்லை. ஆங்கிலம் வாசிக்க தெரியாததால் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் இல்லை. தற்பொழுது மாணவர்கள் தவறான வழிகளில் நடக்கிறார்கள்.
மாணவர்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் சரளமாக வாசித்து புரிந்து படிப்பதற்கு ஒரு எளிய கற்பித்தல் முறையை ஆண்டவர் எனக்கு போதித்துள்ளார். இக்கற்பித்தல் முறைக்கு தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இங்கிலீஷ் ரீடிங் என்ற புத்தகம் எழுதியுள்ளேன். இந்த புத்தகம் சென்னை பாரதி புத்தகாலயத்தால் வெளியிடப்பட்டு தற்பொழுது ஐந்தாவது பதிப்பாக முதல் புத்தகம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் இங்கிலீஷ் ரீடிங் புத்தகம் போன ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் ஆங்கில உயிரெழுத்துக்கள், ஆங்கில மெய்யெழுத்துக்கள், கூடுதல் ஆங்கில உச்சரிப்புகள் ஆகியவற்றுக்கு உச்சரிப்புடன் வார்த்தைகள் கூறி விளக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ் உயிரெழுத்துக்கள், தமிழ் மெய்யெழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில உச்சரிப்புகள் வார்த்தைகளுடன் விளக்கப்பட்டுள்ளது. இப்புத்தகத்தில் ஆங்கில மெய்யெழுத்துக்கள் ஆங்கில உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து உண்டாகும் உச்சரிப்புக்கு வார்த்தைகள் கூறி விளக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ் உயிர்மெழுத்துக்கள் உச்சரிப்புக்கு இணையான ஆங்கில வார்த்தைகள் கூறி விளக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு இக்கு கூட்டலா கா, தமிழில் நமக்கு உயிர் ஒரு உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்து இக்கு ஆ கா உண்டாகுது. அதே மாதிரி ஆங்கிலத்தில் பாருங்கள், பத்தொம்போது கா இருக்குது. வேறு வேறு ஸ்பெல்லிங்கில் சிஏ கா, சிஓ கா, சியூ கா, அடுத்து ஜி எடுத்தா அதில் கா நாலு கா வருது, அடுத்து கே எடுத்தா அதில் நாலு கா வருது. இப்படி பத்தொம்போது கா இருக்குது ஆங்கிலத்தில். பத்தொம்போது உச்சரிப்பு இருக்குது காவில். இந்த புத்தகத்தில் உங்களுக்கு வார்த்தைகளுடன் விளக்கி உள்ளேன். அதே மாதிரி ஆங்கில உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தால் எப்படி ஆங்கில வார்த்தைகள்லாம் உண்டாகியிருக்கு என்பதை அதிசயமாக எனக்கு விளக்கியுள்ளார். இதை இதை இந்த புத்தகத்தை பார்த்து நீங்கள் இந்த உச்சரிப்புகளையும் இந்த வார்த்தைகள் எப்படி உண்டாகும் என்று மாணவர்கள் சொல்லிக் கொடுத்தால் உடனே வாசிக்க வந்து விடுவார்கள். நான் ஒரு மணி நேரத்தில் பிள்ளைகளை வாசிக்க வைத்து விடுவேன். இந்த இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி அறுபது பக்கம் உள்ளது. இப்போ இந்த ரெண்டாம் புத்த ரெண்டாம் பாகம் புத்தகம் ஐநூற்றி அறுபது பக்கங்கள் ரூபாய் ஐநூற்றி அறுபது விலையில் நிர்ணயிக்கப்பட்டு வெளிவந்துள்ளது. இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருளும் வந்துடும். அதில் எப்படி உச்சரிக்கணும்னு ஒரு சிறிய டிக்ஷனரி மாதிரி அகராதி மாதிரி வந்திருக்குது. இந்த புக்கு எழுதப்பட்டுள்ளது. அதை புரிஞ்சு படிக்கலாம்னு சொல்லி கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி வாசித்தா ஆங்கிலத்தை தமிழ் மாதிரி எழுத்துக்கூட்டி சரளமாக வாசிக்கலாம். அப்போ ஆங்கிலத்தையும் தமிழையும் கூட்டு மனப்பாடம் செய்யாமல் புரிந்து படிக்க சொல்லுகிறேன்.
ஒரு கீழ் ஒரு வீடு கட்டணும் என்றால் முதல்ல அஸ்திவாரம் வேண்டும். கீழே தோண்டி பூமியை தோண்டி கீழேருந்து நம்ம அஸ்திவாரம் போட்டாத்தே மேலே எத்தனை மாடியில் நம்ம கட்ட முடியும். அஸ்திவாரமே இல்லாவிட்டால் வீடை நம்ம கட்ட முடியாது. அதுபோல் நம்ம புரிந்து படிப்பதற்கு வாசிப்பு திறன், ரீடிங் முக்கியம். ஆங்கிலத்தையும் தமிழையும் வாசிக்க தெரியாட்டால் நம்ம புரிஞ்சு படிக்கவே முடியாது. அப்போ ஆங்கிலமும் இலக்கணமும் புரியாது, என்ன சென்டென்ஸினுடைய அர்த்தங்களும் நமக்கு தெரியாது, ஒரு வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் கேட்டாலும் தெரியாது. ஆகவே இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுங்கன்னா கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிக்கலாம். நான் மூணாவது மாணவர்களிருந்து ஆரம்ப கல்வியிலிருந்து மாணவர்களை தினந்தோறும் நான் செய்தித்தாள் படிக்க வச்சுக்க என்னுடைய பணிக்காலத்தில் ஆங்கிலம் எந்த வார்த்தைக்கும் ஸ்பெல்லிங் சொல்லிவிடுவார்கள். அதுக்கு இந்த உச்சரிப்புக்கு நான் ஸ்பெல்லிங் போட சொல்கிறேன். கூட்டு மனப்பாடம் இல்லை. எப்படி கஷ் கஷ்டமான வார்த்தையாக இருந்தாலும் அதுக்கு ஸ்பெல்லிங் போட்டு போட்டுருவாங்க, சொல்லிடுவாங்க. இப்போ கூட ஸ்பெல்லிங்லாம் கூட்டு மனப்பாடம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் தேவையில்லை. புரிஞ்சு படிப்பதற்கு இந்த புக்குகளை வாங்கி பயன்படுத்துங்கள். நான் அடுத்த வீடியோவிலிருந்து இந்த புக்கில் ஒவ்வொரு பக்கமாக நான் எடுத்து உங்களுக்கு இந்த விளக்கப் போகிறேன். எப்படி ஆங்கிலம் படிப்பது, எப்படி ஆங்கில வார்த்தைகள்லாம் உண்டாகுது தமிழ் மூலியமாக உங்களுக்கு நான் விளக்கப் போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்கிற ஆங்கிலத்தை வாசித்து வாழ்க்கையிலே முன்னேறலாம், புரிஞ்சு படிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இந்த பாடங்களை நாம் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பாடங்களை கற்பிக்கிறேன்.